நண்பர்களுக்கு வணக்கம். இது தலைமை உரை அப்படிங்கிற மாதிரிலாம் எடுத்துக்க வேண்டாம். நான் வந்து தோன்றதை பேசலாம் அப்படிங்கிறதுக்காக தான் வந்தேன். நான் ஏற்கனவே ரெண்டு பேர் மூணு பேர் பேசினாங்க. பேசுனதில் வந்து கிட்டத்தட்ட எல்லா கதைகளையும் பற்றியுமே விரிவாக வந்து எடுத்து சொல்லிட்டாங்க. நான் கிட்டத்தட்ட நம்ம விக்னேஷ் விக்னேஷ் பேசுனதை ஒட்டி வந்து நான் வந்து அந்த கருத்தோடு வந்து உடன்படுறேன். நான் உடன்படுறேன். அந்த அடிப்படையில் தான் பிரபாகரனை வந்து நான் பார்க்க நினைக்கிறேன். அந்த மருள் சிறுகதை தொகுப்பை வந்து பார்க்க நினைக்கிறேன். சமீபத்தில் வந்து எனக்கு ஒரு இன்டர்வியூ வந்து ஒரு நேர்காணல் வந்தது. அந்த நேர்காணலில் வந்து ஒரு கேள்வி கேட்டாங்க. அந்த கேள்வியோட துணிங்கிறது வந்து எல்லாருமே டயர்டாக இருக்கீங்க, அதனால் நான் ஷார்ப்பாக சொல்லி முடிச்சிடுறேன் நான். அந்த அந்த கேள்வியோட துணி வந்து எப்படி இருந்ததுன்னா, இலக்கியத்தோடைய எதிர்காலம், தமிழ் இலக்கியத்தோட எதிர்காலம் என்னவாக இருக்கும் அப்படிங்கிற மாதிரியான ஒரு துணி இருந்தது. அந்த துணிக்கு நான் வந்து சொல்லும் போது என்ன சொன்னேன்னா, இது வந்து ஒரு சபரிமலை யாத்திரை மாதிரிங்க, ஒவ்வொரு முறையுமே வந்து கன்னிசாமிகள் வந்து புதுசு புதுசாக வந்துக்கிட்டு தான் இருப்பாங்க அப்படின்ற மாதிரி நான் சொல்லியிருந்தேன். அந்த அடிப்படையில் பார்த்தீங்கன்னா நம்ம பிரபாகரனையும் வந்து நான் ஒரு புதிய கன்னிசாமி அப்படிங்கிற அளவில் தான் நான் வைக்கிறேன். ஸோ இப்போ சமீபமாக வந்து நான் ஒன்று தொடர்ச்சியாக வந்து ஒரு தொண்ணூத்தொம்பது கதைகள் எழுதலான்னு, அதாவது ஒரு நாளைக்கு ஒரு தொண்ணூத்தொம்பது கதைகள் இல்லை, தொடர்ச்சியாக தொண்ணூத்தொம்பது கதைகள் எழுதலாம்னு சொல்லி அதுக்கான ஒரு வேள்வி மாதிரியான ஒரு விஷயத்தில் ஈடுபட்டுருக்கேன். அது சம்மந்தமாக பண்ணும்போது இந்த யாத்திரை, அந்த சபரிமலை யாத்திரை, இலக்கியங்கிற சபரிமலை யாத்திரையில் கொஞ்சம் பின்னோக்கி போய் என்னெல்லாம் நடந்திருக்கு அப்படிங்கிறத பண்ணி நான் இதுக்கு வரைக்கும் நாவல்களை பின்தொடர்ந்து போயிருந்திருக்கிறேன். நான் ஒரு எட்டு நாவல்கள் எழுதின பிறகு தான் முதல் சிறுகதையை எழுத ஆரம்பிக்கிறேன் நான். ஸோ வந்து சிறுகதையில் என்ன நடந்திருக்கு அப்படிங்கிறதுக்கு இந்த அழியாச்சுடர்கள் டாட் காம் வழியாவோ இல்லை என்கிட்ட கிடைச்ச புத்தகங்கள் வழியாவோ சோர்ஸ் வழியாவோ நான் பின்னாடி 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 போய் வந்து அதோடைய காலகட்டத்திலேருந்து ஒவ்வொரு காலகட்டத்திலையும் மாதவன் கடைத்தெரு கதைகள் என்ன பண்ணியிருக்கிறாரு, வண்ண நிலவன் என்ன பண்ணியிருக்கிறாரு, வண்ணதாசன் என்ன பண்ணியிருக்கிறாரு, அதுக்கும் பின்னால் போய் எல்லாரும் என்ன பண்ணியிருக்கிறாங்க அப்படின்னு சொல்லி ஈவன் வந்து அசோகமுத்தனுடைய கதைகளை எடுத்து படிக்கிறேன். தொடர்ச்சி அசோகமுத்தனோட எல்லா சிறுகதைகளையுமே எடுத்து படித்தேன். அதுபோக கீராவோட எல்லா சிறுகதைகளையுமே எடுத்து படித்து நான் ஒரு கருத்தை உருவாக்க விரும்பினேன். நான் இதில் என்ன நடந்திருக்கு ஒவ்வொரு காலகட்டத்திலையும், இப்போது காலகட்டம் நம்ம இன்றைக்கி ரெண்டாயிரத்தில் உட்காந்து படித்ததுனால வந்து அந்த கதைகள்லாம் வந்து நம்ம பின்னால் படிக்கிறோம் அப்படின்றனால அது வந்து ரொம்ப ஒரு அப்படி இல்லை இல்லை அவங்களும் வந்து அந்த காலகட்டத்தை தான் எழுதியிருக்கிறாங்க. அவங்க வாழ்ந்த காலகட்டத்தில் அவங்களுமே சமகாலத்தை தான் எழுதியிருக்கிறாங்க சமகாலத்தை தான் எழுதியிருக்கிறாங்க. இன்றைக்கி நம்ம கடந்து வந்ததுனால அந்த காலம் வந்து ரொம்ப ஒரு ஒரு ரொம்ப குளோரிஃபை பண்ணி நம்ம அதை வேற மாதிரி அப்படி பார்க்க தேவையில்லை. அந்த காலத்தில் அவங்க சமகாலத்தை தான் எழுதியிருக்கிறாங்க. ஸோ என்ன எழுதியிருக்கிறாங்க, அவங்களுடைய எது எதெல்லாம் கதையாகிறதுக்கான உள்ளடக்கமாக அவங்க தேர்வு பண்ணியிருக்கிறாங்க, அந்த உள்ளடக்கத்தின் வழியாக அவங்க என்ன செஞ்சுருக்காங்க அப்படின்னு பார்க்கும்போது அந்த செஞ்ச விஷயங்களில் எது எதெல்லாம் எனக்கு கனெக்ட் ஆகுது, இப்போ எனக்கு எதெல்லாம் கனெக்ட் ஆகுதுன்னு சொல்லி பார்க்கும்போது எனக்கு ஒரு விஷயம் தான் ரொம்ப தெரிஞ்சுது, தெளிவாக தெரிஞ்சது என்னென்னா, அந்த உள்ளடக்கத்தில் வந்து எல்லாத்தையுமே அவங்க கதையாக்கிடலை. ரொம்ப தெளிவாக வந்து என்ன கேட்டீங்கன்னா, கதையாக்குறதுக்கான கூறுகள் இருக்கிற மாதிரியான விஷயங்களை மட்டும்தான் உள்ளடக்கமாக வந்து தேர்வு பண்ணியிருக்கிறாங்க. அதற்குள்ளே வந்து என்ன பண்ணியிருக்காங்க கேட்டிங்கன்னா, வாழ்க்கையை பற்றியான தீவிர விசாரணைகளை மேற்கொள்கிறது இருக்கு இல்லைங்களா. வாழ்க்கையில் மனிதனுடைய ஆதார உணர்ச்சிகளை, ஆதார உணர்ச்சிகள் துக்கமாக இருக்கலாம், மகிழ்ச்சியாக இருக்கலாம், அதில் எல்லாத்துலேயுமே அந்த உச்ச மகிழ்ச்சி, உச்ச மானுட துயரம், அந்த உச்சமான ஒரு விஷயங்களை வந்து தொட்டு அதை பற்றியான விவரணைகள் செய்த விசாரணைகள் செய்த அந்த கதைகள் எல்லாமே பார்த்தீங்கன்னா இவ்வளோ காலம் கழித்து நமக்கு பண்ணும்போது வந்து நமக்கு வந்து கனெக்ட் ஆகுது.
ஸோ வந்து இதுதான் ரொம்ப முக்கியமான விஷயம் அப்படிங்கிறத நினச்சிட்டு நான் என்ன பண்ணுறேன் கேட்டீங்கன்னா, அதை அப்படியே நான் விரித்து எடுத்து என்னுடைய சமகாலத்துக்கு வரும்போது நான் என்னென்ன மாதிரியான உள்ளடக்கங்கள்லாம் தேர்வு பண்ணணும், அந்த உள்ளடக்கங்களை எந்த அளவுக்கு வந்து நான் ரொம்ப கூர்மையாக இந்த வாழ்க்கையை பற்றியான விசாரணைகள் வழியாக வந்து அந்த அந்த உள்ளடக்கத்தை பட்டணத்திட்டி அந்த உள்ளடக்கத்தின் வழியாக வந்து என்ன கேட்டீங்கன்னா ஏதாவது உச்ச தருணங்களை இல்லை மனிதனோட அந்த ஆதார உணர்ச்சிகள்னு சொல்லக்கூடிய விஷயங்களை வந்து தொட முடியுமா அப்படிங்கிற இடம் இருக்கு இல்லைங்களா. ஸோ அந்த இடத்துல கொண்டு போய் வைக்கும் போது தான் இதோட அடுத்த கட்டத்துக்கு, அடுத்த கட்டம் இல்லை, நம்ம முன்னாடி நம்மளுடைய பாரம்பரியத்திலேருந்து நம்மளுடைய வேர்கள்லேருந்து நம்ம இதுக்கு முன்னாடி நிகழ்ந்தவற்றிலிருந்து நம்ம வந்து எந்த விதத்தில் அந்த கனெக்டிங் அந்த தொடர்ச்சியை நம்ம எடுத்து அடுத்த வந்து நம்ம ரிலேரிஸ் குச்சி மாதிரி சொல்கிறோம் இல்லைங்களா, கொண்டு வந்து அடுத்த கட்டத்துக்கு கொண்டு போகிறோம் அப்படிங்கிற ஒரு புரிதல் வந்து எனக்கு கிடச்சிது. ஸோ இந்த இடத்துல தான் நான் வந்து நம்ம பிரபாகரனை வந்து நான் கொண்டு வந்து ஃபிக்ஸ் பண்ணுறேன். ஏன்னா நாங்கள் ஓடுற ரிலே ரேஸில் அவரும் இன்னொரு ஓட்டக்காரர் தான். ஸோ நான் ஃபிக்ஸ் பண்ணும்போது அந்த இது நடந்திருக்கா அப்படிங்கிறது தான். இப்போ நம்ம விக்னேஷ் சொன்ன மாதிரி வந்து காணாசு முதல் தொகுப்பு வந்து தீஜாவோட முதல் தொகுப்பு வந்து பண்ணது அது சொன்னார். அது அப்போ சட்டுன்னு என் மண்டைக்குள்ளே ஓடிச்சு. நான் கண்ட சில முதல் தொகுப்பு அப்படிங்கிறதெல்லாம் இருக்குல்ல, எனக்கு டக்குன்னு இப்போ ஞாபகம் வந்த முதல் தொகுப்பு திசைகளின் நடுவே, தாவரங்களின் உரையாடல், ஈரம், மதினிமார்களின் கதை. இப்போ கடைசியாக வந்து வந்துக்கிட்டிங்கன்னா சுனில் கிருஷ்ணனோட அம்பு படுக்கை இப்போ கையில் வச்சு பார்த்துட்டு இருந்தேன். அம்பு படுக்கை வந்து அந்த முதல் தொகுப்பு வந்து யுவபிரகசா யுவ புரஸ்கார் விருது வாங்கின அந்த தொகுப்பு. ஸோ அப்போ வந்து அந்த முதல் தொகுப்பு அப்படிங்கிறத வந்து நம்ம வந்து ஒரு ஒளிஞ்சு கொள்றதுக்கான ஒரு சலுகையெல்லாம் வந்து பயன்படுத்தக்கூடாது. நான் பாருங்கள், தாவரங்களின் உரையாடல் வந்தபோது ஒரு ஸ்டேட்மெண்ட், திசைகளின் நடுவே வந்தபோது பார்த்தீங்கன்னா ஒரு ஸ்டேட்மெண்ட், என் படுக்கறையில் யாரோ ஒளிந்திருக்கிறார்கள் வரும்போது வந்து ஒரு ஸ்டேட்மெண்ட். அது வரைக்குமான அது வரைக்குமான இலக்கிய உலகத்தில் வந்து வந்துக்கிட்டு இருந்த கண்டென்ட்லேருந்து உள்ளடக்கத்திலேருந்து வேறு ஒரு மாதிரியான பார்வையை சொல்லி புதுசாக ஒரு விஷயத்தை கண்டறிஞ்சு வந்துன்னு கேட்டிங்கன்னா நாங்கள் வந்துட்டோம் பாரு அப்படிங்கிற ஒரு கட்டியங்கூறல். அந்த கட்டியங்கூறல் வந்து பிரபாகரன்ட்ட நடந்திருக்கா அப்படின்னு கேட்டிங்கன்னா நேர்மையாக சொல்லணும்னா நடக்கலை நடக்கலை. அதனால் நான் அதை முதல் தொகுப்பு அப்படின்றதுக்காக அப்படிலாம் வந்து நான் ஒரு ஸ்போர்ட்ஸ் மேனு கோச்சு, நான் வந்து ஒரு கிட்டத்தட்ட ஒரு கோச் நான், அதெல்லாம் வந்து முதல் போட்டின்றனால வந்து என்ன கேட்டிங்கன்னா நீ கோல் வாங்கிட்டே வந்து தோத்துட்டே வா அப்படிலாம் நான் சொல்லவே மாட்டேன். நீ நாற்பது வயசில் விளையாடுற, நாற்பத்திரெண்டு வயசில் விளையாடுற டோனியும் ஒன்று தான், இப்போ கடைசியாக விளையாடி கூடிய அந்த ஒரு சாதாரண ஒரு பதினெட்டு வயசு பையன் பதினேழு வயசு பையனும் கிரவுண்டில் வந்து எல்லாரும் ஒன்று தான். நீ ஓட ஆரம்பிச்சிட்ட எழுத ஆரம்பிச்சிட்ட அப்படின்னு கேட்டிங்கன்னா அந்த சமத சமதளத்தில் வச்சு தான் நம்ம அந்த ஒரு விஷயத்தை அணுக முடியுன்ற ஒரு விஷயம் இருக்கு இல்லைங்களா. ஸோ அதனால் இப்போது நான் ஒரு கண்டடைகிறேன்ல ஒரு புள்ளியில் வந்து என்னோட முன்னோடிகிட்ட போய் நான் ஒரு கண்டடைஞ்சு என்ன மாதிரியான கண்டென்ட்டை எடுக்கலாம். இப்போ நான் கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி நான் விக்னேஷ்ட பேசும்போது கூட சொல்லிட்டு இருந்தேன், ஒருவேளை ஐந்து முதல் கதை ஐந்து முதலின் கதை வந்து எனக்கு ரொம்ப பிடிச்ச நாவல், அது ரொம்ப நல்ல நாவல், எனக்கு எல்லாமே தெரியும். ஆனால் இப்போ நான் எழுதியிருந்தேன்னா அதை நான் என்னமா எழுதியிருப்பேன் அப்படிங்கிற ஒரு இடம் இருக்கு இல்லைங்களா. ஸோ ஐந்து முதலின் கதையிலேருந்து அத்தோரோ வரைக்கும் நகர்ந்து வந்த ஒரு இடம். முதல் தொகுப்பு முதல் தொகுப்பு பேர் மறந்துருச்சு எனக்கு. இப்போ இந்த ஜிலேபி இருக்குது, ஜிலேபிக்கு முன்னால் தானச்சோறு, அதுக்கு முன்னாடி இப்போ வந்து மறிக்கொட்டி அப்படிங்கிறதெல்லாம் இருக்குது. இப்போ இந்த மூணு தொகுப்பில் உள்ள கதைகளுக்கும் இப்போ நான் எழுதிக்கிட்டு இருக்க கதைகளுக்கும் எனக்குமே வித்தியாசம் தெரியுது. அங்கே எங்கே நகர்ந்து வந்திருக்கேன் அப்படிங்கும் போது தான் ஒரு பொறுமை கூடி வரணும். பொறுமை கூடி வர்றது அப்படிங்கிறது வந்து அந்த ரைட்டிங் மேலே வந்து நமக்கு எப்படின்னு கேட்டிங்கன்னா, அந்த ரைட்டிங்கை நம்ம கையில் எடுக்கிறோம் இல்லைங்களா, கையில் எடுக்கிறோம், எடுத்துட்டு என்ன பண்ணுறதுன்னா அதை நிகழ்த்துறது அல்ல. அதை நிகழ்த்தும் போது தான் நம்ம என்ன பண்ணுறோம் கேட்டிங்கன்னா, அதோட ஸ்பீடை வந்து கூட்டுறதோ குறைக்கிறது, இந்த மாதிரியான விஷயங்களை நம்ம ஆக்சிலேட்டரை ஏற்றுறது இறக்குறது அப்படிங்கிற மாதிரி அதை நிகழ விடுறது. அந்த கண்டென்ட்டுக்குள்ளே நம்ம கரைஞ்சி போய் நிகழ விடும் போது என்ன ஆகுதுன்னு கேட்டிங்கன்னா, அது அதுக்கான தேவையான நேரத்தை எடுத்துக்குது. அதை வந்து இப்போ அவர் சொன்ன மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா, ஏன் அவசர அவசரமாக கட்டு கட்டு கல்ல, நானும் விஷுவல் மீடியாவிலேருந்து வந்தனால சொல்கிறேன், நான் டப்புன்னு ஒரு ப்ரோமோ கட் பண்ணுற மாதிரி வாழ்க்கையை நம்ம சொல்லிட முடியாது இல்லையா? நாற்பது செகண்டுக்குள்ளே எப்படி நம்ம ஒரு வாழ்க்கையை சொல்ல முடியும்? முப்பத்தி ரெண்டு செகண்டுக்குள்ளே எப்படி வந்து ஒரு வாழ்க்கையை சொல்ல நம்ம வந்து ட்ரை பண்ண முடியும்? அப்படி கிடையாது. அந்த கதை அதுக்கான நேரத்தை அதுக்காக நேர்மையாக அதுவே எடுத்துக்கிறோம் இல்லைங்களா? அதை பிடிச்சி நம்ம வந்து இழுத்து வந்து ஸ்டாப் பண்ணாமல் இருக்கிறது தான் ரொம்ப முக்கியமான விஷயம் நினைக்கிறேன் நான். ஸோ பிரபாகரனோட தொகுப்பில் வந்து அதுக்கான அந்த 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 மாதிரியான விஷயங்கள்லாம் இருந்தது. அப்புறம் அந்த உள்ளடக்கம் அப்படிங்கிறது வந்து நம்ம என்னன்னாலும் சொல்லலாம், சொல்லக்கூடாதெல்லாம் ஒன்றும் கிடையாது. இந்த உலகத்தில் வந்து உலகத்தில் வந்து என்ன சொல்லுவாங்கன்னா, ஒரு கொலகாரனுக்கு என்ன சொல்லுவாங்கன்னா, அந்த இது எலியோடைய பரிதாப பற்றி பேசுகிற நேரத்தில் வந்து என்னன்னா பூனையின் பெரும்பசியை பற்றி சொல்லணும் அப்படிங்கிறது இருக்கு இல்லைங்களா? எதை பற்றினாலும் நம்ம சொல்லிடலாம். ஸோ கதாபதி கதையை வந்து நம்ம சொல்லக்கூடாதெல்லாம் ஒன்றும் அவசியமே கிடையாது. கதாபதி சொல்லலாம், ஏன் கதாபதி கேரக்டர் நம்ம கூட தானே வாழ்ந்துட்டு இருக்காங்க. ஆனால் அது எப்படி சொல்லணும்னு ஒன்று இருக்கு இல்லைங்களா? எவ்வளோ தீவிரமாக சொல்லணும்னு ஒன்று இருக்கு இல்லைங்களா? அதுக்குள்ளே போய் புதிய கண்டறிதல் ஏதாச்சும் நீ சொல்லியிருக்கியா அப்படிங்கிற ஒரு விஷயம் இருக்குங்களா? அதை சொல்லணுமே இருக்குமே தவிர சும்மா நம்ம போகிற போக்கில் வந்து நம்ம ஒரு விஷயத்தை வந்து அப்படியே கதாபதின்ற ஒரு கிளுகிழு போகிறதுக்காக சொல்கிறதெல்லாம் இல்லை. இப்போ இந்த மாதிரியான புத்திசாலித்தனமான சிறுகதையில் வந்து நான் நடந்திருக்கு வரலாறு பின்னால் தோண்டி பார்த்தீங்கன்னா ரொம்ப ஆத்மார்த்தமாக எழுதப்பட்ட கதைகள்னு ஒன்று இருக்குது, நிகழ்ந்த கதைகள்னு ஒன்று இருக்குது, நிகழ்த்தப்பட்ட கதைகள்னு ஒன்று இருக்குது. அப்புறம் ரெண்டாவது வந்து புத்திசாலித்தனமாக ட்ரை பண்ணப்பட்ட கதைகள்லாம் ஒன்று இருக்குது. புத்திசாலித்தனம் எந்த அளவுக்குலாம் அவன் படியிலிருந்து இறங்கினான்ங்கிறத ஈரா இங்கி நான்லாம் போட்டதெல்லாம் இருக்குது. அதை பார்த்து நம்ம அந்த காலத்தில் வந்து அப்படி புலகாங்கி நடந்த கதை அந்த இது இறங்கி நான் மாதிரியே வந்து அந்த கதையும் இறங்கி எங்கேயோ போயிடுச்சு. இப்போ அதெல்லாம் காணோம், எங்கேயும் இருக்குன்னு தெரில. புக் ஃபேரில் நான் போய் பார்க்குறேன் அந்த கதையெல்லாம் அப்படின்னு யார் யார் எடுக்கிறாங்கன்னு பார்க்குறேன், யாரும் எடுக்கல. அது ஒரு காலம். அப்படி கிடையாது, புத்திசாலித்தனம் இல்லை. கதாபதி கதையை வழியில் வந்து உண்மையாகவே அவனுக்கு என்ன பிரச்சனை? ஒரு மனிதன் இப்படி நமக்குள்ளே வாழ்கிறான் இல்லையா, அவனுக்குள்ளே ஒரு பாவர்ட்டி இருக்கு இல்லையா? பாவர்ட்டினா வெறுமனை வந்து என்னன்னா பணம் சார்ந்தது மட்டும் இல்லை இல்லையா, அவனுக்குள்ள ஒரு செக்ஷுவல் பாவர்ட்டி இருக்கு இல்லையா? அவன் எங்கேயோ போய் தேடுறான் இல்லையா, எதுக்கு தேடுறான், அவனுக்கு என்ன என்ன பிரச்சனை இருக்குது? இப்போ நீங்கள் இந்த இந்த தொகுப்பு கதையிலே எடுத்துட்டிங்கன்னா, அந்த ஜிலேபின்ற கதையை எடுத்துக்கிட்டிங்கன்னா, அது ஒரு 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 ப்ராஸ்டியூஷன் நிறுவனத்தை வச்சு நடத்த நினைக்கிற ஒரு பையனோட கதை தான். என்ன காரணம்? பின்னாடி நம்ம போகிறது இருக்குல்லையா, என்ன காரணம் கதாபதிக்கு, என்ன காரணம், ஏன் அவனுக்கு செக்ஷுவல் பாவர்ட்டிக்குள்ள சிக்கிக்கிட்டான், அவனுக்கு என்ன வயசு, அப்படி டீட்டெயில் பண்ணி உள்ளே போகிறது இருக்கு இல்லைங்களா? அப்படி டீட்டெயில் பண்ணி உள்ளே போகும்போது தான் படிக்கிறவனுக்கு வந்து புதுசாக ஒன்று இருக்கும். சரி ரைட், அவனை பற்றி நான் உலகத்தை நான் தெரிஞ்சுக்கிட்டேன். அப்புறம் அதுக்குள்ளே நீங்கள் விசாரணை பண்ணும்போது உங்களோட புரிதல் என்ன இந்த செக்ஷுவல் பாவர்ட்டி சம்மந்தமாக? இப்போ உங்களுக்கு எல்லாமே கிடைக்கக்கூடிய, எல்லாமே ஒரு மொபைலில் வந்துருக்கக்கூடிய காலகட்டத்தை சேர்ந்தவங்களுக்கு நீங்கள் அதை எப்படி பார்க்குறீங்க, என்ன பண்ணுறீங்க அப்படிங்கிற விஷயம்லாம் வந்து என்ன கேட்டிங்கன்னா வரும். ஸோ அவர் பிரபாகரன் மிஸ் பண்ண இடங்கள்ங்கிறது வந்து அவர்கிட்ட உள்ள பாசிட்டிவான விஷயம் என்னன்னு கேட்டிங்கன்னா, ஒரு வடிவத்தில் ஒரு விஷயத்தை அவரால் எழுத முடியுது. அதை வந்து ரொம்ப பாசிட்டிவான விஷயம் பண்ணுறேன். அது ரொம்ப கஷ்டம். ஏன்னா இப்போ வந்து நான் பார்த்தீங்கன்னா என்னோட இருபத்தி ஒரு வயசில் இருபத்தி ரெண்டு வயசில் இப்படி ஒரு வடிவ வடிவ ஒழுங்கு, அது உள்ளே என்ன இருக்குங்கிறதெல்லாம் ரெண்டாவது விஷயம். என்னோட இருபத்தொரு வயசில் இப்படி ஒரு வடிவ ஒழுங்குக்கு நான் வந்து சேர்ந்தேனான்னு கேட்டிங்கன்னா, நேர்மையாக சொன்னேன்னா கட்டுரைகளில் வந்து சேர்ந்துட்டேனே தவிர புனைவுகளில் வரலை. நான் புனைவுகளில் வரல, ரொம்ப பின்னாடி தான் நான் புனைவுகளில் வந்து இந்த வடிவ ஒழுங்குக்கு நான் வந்து சேர்றேன். அந்த வகையில் வடிவ ஒழுங்கு அப்படிங்கும் போது என்னோட நீங்கள் வந்து பிரபாகர் வந்து ரொம்ப முன்னடியில் இருக்கிறீங்க. பட் எடுத்த எடுக்கிற விஷயங்கள்னு ஒன்று இருக்கு இல்லைங்களா, அந்த விஷயத்தில் கூடுதல் கவனம் செலுத்தணும் அப்படிங்கிறது எனக்கு தெரியுது. அப்புறம் எல்லா துறைக்குமே ஒரு ஒழுக்கம் இருக்குது, ஒரு எல்லா துறைக்கும் ஒரு ஒழுக்கம் இருக்குது, ஒரு டிசிப்ளின் இருக்குது. அது வந்து ரெண்டு வரி எழுதினாலும் சரி, எழுத்தாளரானாலும் சரி, ரெண்டு வரி எழுதினாலும் சரி, இருபதாயிரம் வரி எழுதினாலும் சரி, அந்த ஒழுக்கம் இருக்குது. அதுக்கு நம்ம எவ்வளோ கமிட்டடாக இருக்கிறோம், அதுக்குள்ளே எவ்வளோ நம்ம ஊறுறோம், அதுக்கு நம்ம எவ்வளோ பண்ணுறோங்கிறதெல்லாம் ரொம்ப முக்கியமான விஷயம். இப்போ இந்த தொகுப்புலேயே பார்த்தீங்கன்னா கதை ஒரு சில இடத்துல வந்து என்னன்னா அவன் ஆரம்பிச்சுட்டு திடீர்னு வந்து நான் மாதிரி அது பாட்டு வேறு பக்கம் ஓடுது. ரொம்ப பிளெண்டர்னா அந்த அந்த பொண்ணு கடைசி கட்ட போ இதில் வந்து மொதல் பேராகிராஃப்லேயே வந்து அவன்னு ஆரம்பிச்சுட்டு அப்புறம் அது ஒரு பொண்ணோட கதையாக போகுது. எனக்கு குழப்பமாயிடுச்சு. முதல்ல வந்து இது அவனா அவளா, யாரோட கதை இது அப்படிங்கிறதெல்லாம் இருக்கு இல்லைங்களா. இது வந்து ஒரு எழுத்தாளரே வந்து இன்றைக்கி இது முன்னால் வந்து என்ன கேட்டீங்கன்னா, நீங்கள் யோசிச்சு பார்த்துக்கோங்க, ஏன் வந்து இந்த திசைகளின் நடுவையோ தாவரங்களின் உரையாடலோ, படுக்கையில் என் படுக்கையில் யாரோ ஒளிந்திருக்கிறார்களோ, ஏன் வந்து முதல்ல ஒரு கட்டியும் குரலாக அமைஞ்சதுன்னு கேட்டிங்கன்னா, அந்த காலகட்டம் நீங்கள் அன்னம் மீரா அவர்கிட்ட எல்லாம் போய் அந்த காலகட்டத்தில் இருக்க தமிழினி வசந்தகுமார் அவங்ககிட்ட எல்லாம் போய் வந்து என்ன கேட்டிங்கன்னா, அண்ணாச்சி நான் ஒன்று எழுதியிருக்கேன் இந்தாங்க போடுங்க அப்படின்னு போட்டு போட மாட்டாங்க. அவங்க வடிகட்டி அதை பார்த்து செக் பண்ணி பல சுற்றுக்கு விட்டு படித்து, அது நிறைய பேர் படித்து திருத்தங்கள் போட்டு, அந்த விஷ்ணுபுரம்லாம் நான் அந்த இப்படி இருக்குது, அதெல்லாம் வந்து கையெழுத்து பிரதியாக வந்து அன்றைக்கி மனுஷபுத்திரன் சொல்லிட்டு இருந்தார் சார், மனுஷபுத்திரன் சார் சொல்லிட்டு இருந்தார். அதை கையெழுத்து பிரதி அது எந்தெந்த இடத்துக்கெல்லாம் கடந்து போச்சு, எவ்வளோ இடத்துக்கெல்லாம் ட்ராவல் ஆகி திருப்பி வந்து மறுபடியும் கையெழுத்துலேயே போட்டு எல்லாம் பண்ணி. ஸோ இப்போது நமக்கு ஒரு காலத்தில் நிறைய வாய்ப்புகள் கிடைக்குது, வாய்ப்புகள் கிடைக்குது. நம்ம முன்னோடிகளுக்கு இல்லாத வாய்ப்புகள்லாம் முன்னாலாம் ஒரு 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 என்ன பண்ணுவாங்க, ஒன்று எழுதிட்டு எங்கேயோ இருக்க ஒருத்தரை வந்து பார்க்க போவாங்க. எதுக்குன்னு கேட்டிங்கன்னா வேறு ஒன்றும் இல்லை, அவனை படிக்க சொல்லி சும்மா கேட்குறது, எப்படிடா இருக்குது கருத்து இருக்குது அப்படின்னு சொல்லி கேட்குறதுக்காக அவ்வளோ தூரம் ட்ராவல் பண்ணி போவாங்க. ஒரு பத்திரிகையில் ஒரு சின்ன கையெழுத்து பத்திரிகையில் வர்றதுக்காக தவம்லாம் கிடப்பாங்க, எல்லாமே கிடைப்பாங்க. ஆனால் இன்றைக்கி நமக்கு அதெல்லாம் இல்லை, எல்லாமே நமக்கு கிடச்சிருச்சு. பிரிண்ட் ஆப்ஷன் கிடச்சிருச்சு. பத்து காப்பி போட முடியுமா? போட்டுக்கலாம். முன்னெல்லாம் ஆயிரத்தி இரநூறு காப்பி தான் போட முடியும், ஆயிரம் காப்பி தான் போட முடியும், அதுக்கடுத்து அறநூறு காப்பி தான் போட முடியும். அதுக்கு தான் வந்து என்ன சொல்லுவாங்கன்னா, மனைவி சொத்தை வித்தான், தாலியை வித்தான், அதை வித்தான், இதை வித்தான்லாம் சொல்கிறாங்க. எதுக்கு? ஏன்னா மொத்தமாக தான் போட முடியும். ஆனால் இன்றைக்கி உங்களால் பத்து புக்கு போட முடியும், ஒரே ஒரு புக்கு போட்டு வந்து கூட காட்டிட்டு போக முடியும். ஸோ இந்த மாதிரி நமக்கு வரும்போது பொறுப்புணர்வு நமக்கு கூட தான் செய்யணுமே தவிர வந்து என்ன கேட்டிங்கன்னா நம்ம ரிவர்ஸில் போயிட்டே இருக்கக்கூடாது. அந்த சலுகைகளை வந்து தவறாக நம்ம பயன்படுத்திடக்கூடாது அப்படிங்கிற விஷயம் இருக்கு இல்லைங்களா. ஸோ அந்த கதைகளுக்குள்ளே இந்த மாதிரியான ஒரு விஷயம். இப்போ என்னென்னா, ஒரு பேராகிராஃபில் கதை வந்து என்ன ஆகுதுன்னு கேட்டிங்கன்னா தூய தமிழில் பேசுது. அடுத்து அதே பேராகிராஃபுக்குள்ளே என்ன பண்ணுறீங்கன்னா பேச்சு வழக்குக்கு மாறுது. இதெல்லாம் வந்து இதெல்லாம் வந்து என்ன கேட்டிங்கன்னா எழுத்தாளர் இந்த மாதிரியான விஷயங்களுக்கெல்லாம் வந்து உண்மையாகவே நாணணும்.
நம்ம பேரில் ஒன்று வருது அப்படின்னு கேட்டிங்கன்னா வெளியில் கொண்டு போய் நம்ம அப்படி கொடுக்குறோம் அப்படின்னா அது ரெண்டு வரியாக கூட இருக்கட்டும், அதுக்குள்ளே ஒரு செறிவு இருக்கணும், அதுக்குள்ளே ஒரு ஒழுங்கு இருக்கணும். அந்த ஒழுங்கு வழியாக தான் நம்ம வந்து என்ன கேட்டிங்கன்னா பிறரோட பார்வையை வந்து கவனத்துக்கு கொண்டு வர முடியும். நம்மளும் ஒரு கட்டிங்குரலாக நான் வந்துட்டேன் பாருங்க அப்படின்னு சொல்கிறது இருக்கு இல்லைங்களா, அந்த மாதிரி சொல்ல முடியும். அந்த வகையில் பார்த்தீங்கன்னா பிரபாகரன்ட்ட எனக்கு கிடைச்ச பாசிட்டிவான அம்சம் என்னென்னா இந்த இந்த அட்டம்ப்ட், அவர் அவர் வேறு வேறு ஒரு விஷயங்களை அட்டம் பண்ணி பார்க்குறாரு, புதுசாக சொல்ல நினைக்கிறாரு. அப்புறம் வந்து அவருக்குள்ள ஒரு வாழ்க்கை இருக்குது. நான் அவர் அவர் சார்ந்த அவருக்கு பக்கத்து ஊர், பக்கத்தில் கொஞ்சம் தள்ளி ஒரு ஒரு ஊர், எனக்குமே அங்கே கனெக்ஷன்லாம் இருக்குது. அவருக்குள்ள ஒரு வாழ்க்கை இருக்குது. ஒரு அம்மா இருக்காங்க, ஆச்சி இருக்கிறாங்க, ஒரு ஒத்தக்கண்ண மாமா இருக்கிறாரு, இன்னொருத்தர் இருக்கிறாரு, நாய் இருக்குது, பூவரச மரம் இருக்குது, ஒரு செனையுண்ட மாடு இருக்குது, ஆச்சி இருக்கிறா, ஒரு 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 ஆறு ஓடக்கூடிய ஒரு ஊர் இருக்குது, ஒரு தெரு இருக்குது, எல்லாமே அவர் ஊர், அவர் எல்லாமே அவர்கிட்ட இருக்குது. இனிமேல் இருக்கிறத அவர் இன்னும் கொஞ்சம் உள்ளுக்குள்ளே அகவயமாக கூர்ந்து பார்த்து அதுக்குள்ளேருந்து வேறு ஏதாவது கேள்விகள் அவருக்குன்னு ஒரு பிரத்தியமான தனித்துவமான கேள்விகளை எழுப்பி வேற ஒரு திசைக்கு அவர் பறப்பார் அப்படிங்கிற மாதிரியான ஒரு நம்பிக்கைக்கான அத்தனை கூறுகளும் இந்த தொகுப்பில் இருக்குது. என்னை பொறுத்தளவில் பிரபாகரன் இப்போ ஆடி இருக்கிறது வந்து நெட் ப்ராக்டிஸ் தான். அவருடைய வந்து ரியல் மேட்சுக்காக நான் காத்திருக்கிறேன். நன்றி, வணக்கம்.